உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து, ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்குது, புதிய தமிழ் வருடம், தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்கு. புதிய வருஷப்பிறப்பு பிறக்கும் போது அன்னைக்கு தான் பஞ்சாங்க படலம்னு ஒன்று படிப்பாங்க. அப்போ அந்த புதிய பஞ்சாங்கத்தில் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்கு, அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு, எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் உச்சமடையுது, வக்ரம் அடையுது, வக்ர நிவர்த்தி அடையுது, அஸ்தங்கம் அடையுது, எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா, மேற்கு திசையில் அஸ்தங்கமாகுதா, இது எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடியது தமிழ் புத்தாண்டு தான். அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து ஒரு 10 நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பெயர்ச்சி நடக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு மாதம் தள்ளி சனியுடைய வக்ரம் ஆரம்பிக்குது. அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி, குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லியிருக்கிறோம், குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியாக ராசி பலன் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் 12 வீடியோ தனியாக போட்டிருக்கிறோம். இது இல்லாம இந்த தமிழ் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள், கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் நாம சொல்லக்கூடியது 2025 மே மாதம் வரையிலும் பொருந்தும். அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு, ஒரு வருட குரு பெயர், இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம். அப்போ இது ஷார்ட் பீரியட் இல்லைங்க, ஒரு லாங் பீரியட். அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்க்கணும். தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான், அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், அற்புதமான யோகம், நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். நாட்டில் பொறுத்தவரையிலும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும், பண கஷ்டங்கள் இருக்காது. இப்போ நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு, பொருளாதார மாற்றங்கள் இருக்கு, அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்கே என்ன நடக்குதுன்னா, பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் அங்கே ஏற்படுகிறது. வேலை இழப்புகள், வருமான இழப்புகள், இதெல்லாம் அங்கே ஏற்படுது. அப்போ இதனால வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது? குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில், அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அப்ப உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல தங்கத்தின் விலை பல மடங்கு உயரும். எனக்கு தெரிஞ்சு 2025க்குள்ள 10,000 ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வீட்டில் நிற்கக்கூடிய, சுக்கிரன் வீட்டில் நிற்கக்கூடிய குரு பகவான், குரு சுக்கிரன் அங்க காம்பினேஷன் ஏற்படுது. அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே 10,000 ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும், அல்லது அந்நிய செலாவணி, உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டு, இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமைய போகுது.
அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு விவசாயம் பண்ணுறீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறீங்க, சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, குறு தொழில் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் இந்த குரு பெயர்ச்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமேயானால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு குறைவிருக்காது. நல்ல முறையில் சிறப்பான முறையில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அதே சமயம் வரவு சிறப்பாக இருக்கும்னு சொல்றோம். செலவீனங்கள் எப்படி இருக்கும்னாக்கா, செலவீனங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி 2 மடங்குல 3 மடங்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே அவர் அமைந்திருக்கிறார். அப்போ உலக பொருளாதாரங்கள் வந்து அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது. அதே சமயம் செலவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 மடங்கு அதிகரிக்கும். அப்போ ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, சேமிப்புலாம் கூடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவீனங்கள் அதிகரிக்கும். அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு எனதருமை நேயர்களே. அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும், வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா. இப்ப நாம் பொதுவாக பார்க்கிறோம். முதல் 7 நிமிடங்கள் பொதுவான பலன்கள். அப்ப கடைசியா சொல்லக்கூடிய 5 நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப குறிப்பா வருமானங்கள், உத்தியோகங்கள் பல மடங்கு கூடும். அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது. ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது. குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. அது மிகப்பெரிய மாற்றத்தை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை, தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யா போராகட்டும், அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும், உக்ரைன், இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். உலக நாடுகளில் நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும். இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருஷத்திற்கான பலனை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். அந்த ஆட்சி பலம் பெற்று விளங்கக்கூடிய சனி பகவானுக்கு எந்த அசுப கிரகத்தின் தொடர்பும் இல்லை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீங்க கொஞ்சம் சுயநலமா இருப்பீங்க.
தான் வேலை ஆனா போரும்னு இருப்பீங்க. தனக்கு தேவையானது கிடைக்கணுன்றதுல முதலிடத்துல இருப்பீங்க. அடம் பிடிச்சி அழுது வாங்கக்கூடிய குழந்தையாக இருப்பீங்க. உங்களுக்கு 14 வயசு ஆனாலும் சரிதான், 18 வயசு ஆனாலும் சரிதான், 36 வயசு ஆனாலும் அழுது அடம்பிடிச்சி வாங்கக்கூடிய குழந்தையாக இருப்பீங்க. கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க, கொஞ்சம் இல்லை சுயநலமாகவே இருப்பீங்க. பிடிவாத குணம் உடையவர்களாக இருப்பீங்க. பேசினதே பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்ககிட்ட யாராவது ரெண்டு பேர் பேசினா அவனுக்கு பிபி வந்துடும், அவனுக்கு பிபி ரத்த கொதிப்பு வந்துடும். காரணம், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பிடிவாதக்காரன். அப்போ அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போது? கும்பராசிக்கு சிறப்பானதாக இருக்கும். தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் வீட்டை விட்டு வெளியில் போய் பாடசாலைகள் சென்று படிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள், வெளியில் போய் தங்கி ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு ஹையர் ஸ்டடீஸ், நல்ல புத்தி, புதிய நல்ல புத்திகள் வருவதற்கான காலம் அது. புத்திமதிகள் வருவதற்கான காலம், நல்ல அனுபவங்கள், புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய காலம், வெளி உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய காலம். ஓஹோ, வெளியில் எப்படிலாம் இருக்கு போல இருக்குடா, நம்ம இப்படி இருக்கணும், நம்ம அப்பா அம்மாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே, நம்ம வீட்டுக்காரை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே, நம்ம மனைவியை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே, வெளி உலகம் எப்படிலாம் இருக்கணும், வெளி உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வருடமாக அடுத்த வருடம் அமைகிறது. அப்போ ராசிநாதன் சனி பகவான் தன்னாட்சி பெற்று சுயாட்சி பெற்று யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டீங்க. எந்த வேலையை சொன்னாலும் செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்களிடத்திலே உண்டு. அதே போல கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, இரண்டாவது கேந்திரத்தில் சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு யோக சுக போகங்களை தரக்கூடிய வல்லவனாக அமைகிறான். வண்டி வாகன யோகம். ஒரு சின்ன ஸ்கூல் போகிற பையன் எனக்கு கீர் வச்ச சைக்கிள் தான் வேணுன்றான். அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருவார், கீர் சைக்கிள் வாங்கிக்கோடா போடா அப்படின்னு வாங்கி கொடுத்துருவார். வண்டி கேட்குறீங்க, வண்டி கிடச்சிரும். சுகபோகங்கள் அமையும், வண்டி வாகன யோகங்கள் அமையும். அதே போல் புதிய வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமணங்கள் செய்து கொள்வது, நிச்சயதார்த்தம், பசங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது, அல்லது பெற்றோர்களுக்கு 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற வைபவங்களை செய்வது, இப்படி பல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்திலே நடைபெறும். சுகபோகங்கள் கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் கும்ப ராசி நேயர்களே, இந்த வருடம் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அதி அற்புதமான மகிழ்ச்சியான காலம். பணவரவு, தனவரவு, பணங்காசு கேட்டதெல்லாம் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். வாழ்க்கையில வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். நிலையான மகிழ்ச்சி, நிலையான சந்தோஷம் அதிகரிக்கும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறைகள் இருக்குமே ஆனால் கும்ப ராசி அன்பர்களே கவலை வேண்டாம், ஆரோக்கியம் அதிகரிக்கும். நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள், நல்ல உண்மையான டாக்டர் உங்களுக்கு கிடைப்பாங்க. உண்மையான ஆஸ்பத்திரி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சனி பகவான், குரு பகவான் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. எங்கே எச்சரிக்கை தேவை? நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. வெளியில் பழகக்கூடிய இடங்களில் எச்சரிக்கை தேவை. அவன் சொல்கிறான்னு வந்து இங்கே பேசக்கூடாது. வீட்டில் இருக்கவங்கள நம்பணும், கூட வேலை செய்கிறவங்கள நம்பணும், வேலை செய்கிற இடத்துல நம்பிக்கையை கொடுக்கணும். அவங்க சொல்கிறாங்க, இவங்க வீண் கலகங்கள் பிறக்கும், எச்சரிக்கை தேவை. ராகுவை நம்பாதீங்க, ஆசையை தூண்டி விடுவார். அவங்க வீட்டில் பெரிய டிவி இருக்கான், அவங்க வீட்டில் பெரிய கார் வாங்கிட்டாங்களா, நமக்கு அது தேவையில்லை. அப்போது சனியும் குருவும் நன்மை, ராகுவும் கேதுவும் தீமை. அப்போ இந்த ஒரு வருட காலம் எனக்கு தெரிஞ்ச கும்பராசிக்கு 80% நன்மையை பெறப்போகிறீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம், வேலை வாய்ப்பு, வருமானம், கடன் சுமைகளிலிருந்து விடுதலை, ஆரோக்கியத்தில் உயர்வு, மன நிம்மதி, குடும்ப மகிழ்ச்சி, உறவுகளிலே ஒற்றுமை, மன கவலைகள் விலகுதல். அப்போ இந்த மாதிரி நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அப்போ கும்பராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல யோகமான காலம். இதில் சாமி எனக்கு இது நடக்குமா, இதில் நான் வெற்றி பெறுவேனா, இந்த வம்பு வழக்கில் நான் ஜெயிப்பேனா, அல்லது எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, எனக்கு வருமானம் வருமா, எனக்கு சொத்து கிடைக்குமா, அல்லது தொழில் எப்படி இருக்கும், இல்லை அடுத்த ஒரு வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், இப்போ இது போன்ற உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ், உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் இருக்குமே. எனக்கு ஒரு சந்தேக சாமி, எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க, இதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே, அப்படி உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். உரிய பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும். நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.